வேப்பூர் அருகே புரட்சித் தலைவி பிறந்தநாள் நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் அருள்மொழிதேவன் முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தனர் திமுகவினர். கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே பெரியநெசலூர் ஊராட்சியில் அதிமுக மாவட்ட அவைத்தலைவர் தங்கராசன் ஏற்பாட்டில் நடைபெற்ற புரட்சித் தலைவி எழுபத்தேழாம் ஆண்டு பிறந்தநாள் விழா நிகழ்ச்சியில் கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளரும் புவனகிரி சட்டமன்ற உறுப்பினருமான அ. அருள்மொழிதேவன் கலந்து கொண்டு புரட்சித் தலைவி புரட்சித் தலைவர் திருவுருவ படங்களுக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் அதிமுக ஆட்சியில் செய்துள்ள மக்கள் நலத்திட்டங்கள் குறித்து, தற்பொழுது மக்கள் விரோத திமுக ஆட்சியில் அவலங்கள் குறித்தும் மக்களிடம் பேசினார். பின்னர் இளைஞர்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள் மற்றும் ஐநூறுக்கும் மேற்பட்டோருக்கு வேஷ்டி சேலை, அன்னதானம் உள்ளிட்ட நலத்திட்டங்கள் உதவிகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் புரட்சித் தலைவி பற்றி பேசிய சிறுமிகளை பாராட்டி பரிசு வழங்கினார். பின்னர் திமுகவினர் சட்டமன்ற உறுப்பினர் அருள்மொழிதேவன் முன்னிலையில் தங்களை அதிமுகவில் இணைத்து கொண்டனர். அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து வரவேற்றார். இந்நிகழ்ச்சியில் நல்லூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் பச்சைமுத்து உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.